உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
உங்களுடைய YouTube சேனல் வீடியோக்களை எப்படி ஃபேஸ்புக்கில் இணைப்பது, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நம்ம ஆன்லைன் தமிழோட ஃபேஸ்புக்கு, இந்த ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா யூடியூப்போட வீடியோஸை இணைச்சிருக்கேன். இதை கிளிக் பண்ணால் அதே இடத்துல வந்து ப்ளே ஆகும். இந்த மாதிரி உங்களுடைய YouTube சேனல் வீடியோக்களை எப்படி ஃபேஸ்புக்கில் வந்து இணைப்பது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
உங்களுடைய YouTube சேனல் வீடியோக்களை அதோட தம்ப்நெயில்ஸ்க்கு மேலே ரைட் கிளிக்கில் copy link address, next Google URL shortener நீங்கள் போங்க. அதோட லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி இந்த பேஜில் நீங்கள் வந்து சைன்இன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். URL short பண்ணுங்கள். இங்கே காப்பி பண்ணுங்கள். அதை எடுத்து உங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் பேஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது கண்டென்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு கண்டென்ட் கொடுங்க. அந்த வீடியோவுக்கு பேஸ்ட் பண்ணுங்கள், பப்ளிஷ் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் அப்லோட் பண்ண வீடியோ இது ப்ளே பண்ணுங்கள். ப்ளே ஆகுது. எதுக்கு YouTube வீடியோவோட லிங்கை இங்கே நம்ம வந்து URL short பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா, நீங்கள் URL short பண்ணீங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து எத்தனை பேர் கிளிக் பண்ணி பார்த்துருக்காங்க அப்படின்ற ரிசல்ட் வந்து இங்கே கிடைக்கும். அதுவும் நம்மளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்காக தான் நம்மளோட YouTube வீடியோவில் லிங்க் எடுத்துகிட்டு நம்ம URL, Google URL வந்து ஷார்ட் பண்ணி அதுக்கு பிறகு வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த், Online Tamil. நன்றி.